வணக்கம். kovai periyanaikenpalayam அடுத்துள்ள verapandi பேரூராட்சியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் 2006 2007ஆம் ஆண்டு படித்த முன்னாள் மாணவ மாணவியர்கள் 17 வருடங்களுக்கு பிறகு ஒன்று கூடும் விழா நடைபெற்றது. Whatsapp, முகநூல் மற்றும் நண்பர்கள் மூலம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த விழாவினை ஏற்பாடு செய்தனர். தமிழ்த்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய விழாவில் குத்துவிளக்கு ஏற்றி வைக்கப்பட்டது. தொடர்ந்து முன்னாள் மாணவ மாணவிகளுக்கு வகுப்புகளை எடுத்த இருபால் ஆசிரியர்கள் ராஜேந்திரன், சுப்பையன், செல்லப்பன், சுந்தர்ராஜன், காளியம்மாள், கனகமணி, முருகேஸ்வரி, கலாவதி, கல்பனா, கற்பகம், ஜெஸ்ஸி, கலைச்செல்வி, மகாலட்சுமி ஆகியோர் வரவழைக்கப்பட்டு அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து மாணவ மாணவியர்களின் அறிமுக நிகழ்ச்சிகள், ஆசிரியர்களின் சிறப்பு பேச்சுகள், ஆசிரியர்களுக்கு மரியாதை செய்தல் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதன் பிறகு வகுப்புகளை எடுத்த ஆசிரியர்களை பற்றியும் பழைய நினைவுகள் பற்றியும் மாணவ மாணவிகள் பேசினர். அதன் பிறகு ஆசிரியர்கள் முன்னாள் மாணவ மாணவியர்களுக்கு ஆசிர்வாதம் செய்தனர். தொடர்ந்து மாணவ மாணவியர்கள் குழுவாக இணைந்து நடனமாடினர். இந்த விழாவில் முன்னாள் மாணவ மாணவிகள் அழகிரிசாமி, அருண்குமார், ஐயப்பன், சந்திரன், தர்மராஜ், ஜார்ஜ், ஞானபிரகாஷ், ஜெயகாந்த், கார்த்திக், கார்த்திக்குமார், கருப்புசாமி, முருகன், பார்த்திபன், பிரபு, பிரவீன்குமார், ராம்சங்கர், சரத்குமார், சிலம்பரசன், சுபாஷ், சுரேஷ் பாபு, தங்கப்பன், வினோத், அர்ச்சனா, தீபா, திவ்யா, ஜெயந்தி, கவிதா, லக்ஷ்மி பிரியா, மகேஸ்வரி, மனோன்மணி, மேகலா, மோகனப்பிரியா, நந்தினி, நிர்மலா தேவி, பிரேமலதா, பூங்கொடி, பூரணி ஸ்ரீ, சந்தானலட்சுமி, ஸ்ரீதேவி, தேன்மொழி, ஜெயலட்சுமி, பூபால், திருமூர்த்தி, மனோன்மணி, சுகுணா உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மேலும் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. நன்றி.